TheeParavattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் திருமேனி. இன்றைக்கி நம்ம காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முதன் முதலாக பனையூரை விட்டு வெளியே வந்த நம்ம பண்ணையார் இன்றைக்கி பரந்தூருக்கு ஒரு இன்ப சுற்றுலா போயிருக்காரு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை நம்மளோட சேனலுக்கு தாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்திலேயே வெள்ளம் வந்தப்ப மக்களுக்கு நிவாரண நிதி தருவதற்காக, நிவாரணப் பொருட்கள் தருவதற்காக மக்களை பஸ்ஸு பிடிச்சி தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நிவாரணப் பொருள் தந்த உலகத்திலேயே ஒரே ஒரு தலைவன் எங்கள் தானை தலைவன் தவெக தலைவர் விஜய் மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட நம்ம தலைவர் முதன் முதலாக கள போராட்டத்திற்கு போயிருக்கிறாரு. அதுவும் எப்படி போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அழகா டெம்போ ட்ராவலர் வேனில், அதாவது தேர்தல் பிரச்சார வாகனத்தில் கெத்தாக போய் இறங்க கூட கிடையாது, அப்படியே வாகனத்திலே நின்றுட்டு அழகு போல் ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பரை வச்சு அழகாக படிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இதற்கு பேர் தான் வந்து போராட்டத்தில் பங்கேற்பது, போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது அப்படிங்களா? அடாடாடாடா, இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்த கூட்டத்தையெல்லாம் நான் இது வரைக்கும் உலகத்திலே பார்த்தது இல்லைங்க. அதாவது இந்த டிவிலெல்லாம் போடுவாங்க இல்லையா, இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னு, அந்த மாதிரி உலக அரசியல் வரலாற்றிலேயே இதுதான் முதன்முறை. இதை வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு அண்ணா வராறு வழி விடுன்னு பாட்டை வேற போட்டுக்கிட்டு இவனுக்கு பில்டப் வேற பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ எதுக்காக எங்கள் அண்ணன் இன்ப சுற்றுலா, அதாவது போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு வந்திருக்கிறாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பரந்தூரில் ஒரு விமான நிலையம் அமைப்பதற்கான ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக அங்கு இருக்கக்கூடிய நிலங்களை கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த சுற்றுவட்டார கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 910 நாள் அந்த போராட்டம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க போயிருக்கிறாரு நம்மளுடைய விஜய் அவர்கள். பொதுவாகவே வந்து இந்த மாதிரியான ஒரு ஆக்டரு ஆல்ரெடி அவருக்கு வந்து ஒரு ஃபேம் இருக்குது அப்படிங்கிறதுக்கோசரம் இவர் வர்ற இடத்திற்கு கூட்டம் அதிகமாக கூடும் அப்படிங்கிறதுனால இவர் இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு இடத்துக்கு பொது இடத்துக்கு வராரு அப்படின்னு சொல்லி சொன்னால் முன்கூட்டியே வந்து பர்மிஷன் வாங்கணும். இல்லை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்கூட்டியே ஒரு பர்மிஷன் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் காலங்காலமாக நடக்கிற ஒரு விஷயந்தான். அப்படியாக 2-3 தினங்களுக்கு முன்பே இதுக்காக எஸ்பி ஆஃபீஸ் அணுகி அங்கே பர்மிஷனுக்காக கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த போராட்டம் நடக்கக்கூடிய அம்பேத்கர் திடல் அப்படிங்கிற அந்த பகுதியில் இவர் போனாருன்னா பயங்கரமான கூட்டம் கூடும். புஷ்பா 2 பட விவகாரத்தில் கூட்ட நெரிசலில் ஒரு பெண் சிக்கி இறந்ததை போல ஏதும் அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக போலீஸ் வந்து அந்த இடத்துல வந்து போராட்டத்திற்கு ஆதரவு தருவதற்கு விஜய் வருவதற்கு அனுமதி அளிக்கலை. மாறாக வந்து பக்கத்தில் இன்னொரு இடத்துல வந்து அனுமதி தர்றாங்க. அந்த இடத்திற்கு தான் இன்றைக்கி நம்மளுடைய விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு. வழக்கமாக வந்து விவசாய போராட்டத்திற்கு வர்றேன் அப்படிங்கிறதுக்கோசரம் அண்ணன் காஸ்டியூம் எல்லாம் பக்காவாக போட்டு வந்துட்டார். ஒரு வெள்ளை சொக்காவும் மேலே வந்து விவசாய ஆதரவு போராட்டம் என்பதனால் ஒரு பச்சை கலர் துண்டு கழுத்தில் போட்டு வந்துட்டார். அன்னைக்கு அவங்களோட மாநாட்டில் தலைவர் ரேம்பாக் நான் பண்ணும்போது எப்படி எல்லோரும் துண்டை தூக்கி எறிஞ்சாங்களோ அதே மாதிரி இன்றைக்கும் துண்டை தூக்கி எறிஞ்சாங்க. அதை வாங்கி கழுத்தில் போட்டுக்கிட்டு வழக்கம் போல் ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பர், அதாவது நம்ம அண்ணன் வந்து 7 பக்கம் வசனம் கொடுத்தாலும் ஒரே டேக்கில் அடித்து பறக்க விடுற ஆக்டர்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் அதெல்லாம் வந்து ஷூட்டிங்கில் ஒரு நாளைக்கு முன்னாடியே ஸ்கிரிப்ட் பேப்பரை கையில் கொடுத்துருவாங்க. நம்ம அண்ணன் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பக்காவாக அந்த சீனில் நடிச்சிருவார். ஆனால் ஸ்கிரிப்ட் பேப்பர் எழுதுறதுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு போல். இன்றைக்கி காலையிலையோ அவர் கிளம்பி வரும்போது அவர் கையில் கொடுத்துருப்பாங்க போல். அதனால் வந்து அவரால் மனப்பாடம் பண்ண முடியல. ஆனால் பார்த்து படித்தாலும் நல்லா ஏற்ற இறக்கத்தோடு நல்லா பக்குவமாக தான் படித்தார். அது எல்லாரையும் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆற்றல் வந்து யாருக்கிட்ட இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம தலைவர் விஜய்கிட்ட தான் இருக்குது. வேறு யாருக்கிட்டேயும் வந்து அகில உலகத்திலே கிடையாது. பொதுவாக வந்து இந்த பார்த்து படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. அதாவது யாராக இருந்தாலுமே வந்து ப்ராம்ப்டர் வச்சு பேசுகிறதோ இல்லை எழுதி வச்சு படிக்கிறதோ அப்படிங்கிறதோ சில முக்கியமான பாயிண்ட்டுகளை எல்லாம் வந்து பேப்பரில் எழுதி வச்சு படிக்கிறதுங்கிறதெல்லாம் தவறான விஷயம் கிடையாது. அது வந்து உலக நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு பொலிட்டிக்கல் கான்ஃபரன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே பார்த்து படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் தவறான விஷயம் கிடையாது. நமக்கான சிக்கலும் அந்த இடத்தில் கிடையாது. ஆனால் இதில் எந்த இடத்துல விஜய் வந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்து வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு புள்ளி இருக்கிறது. எந்த இடத்திற்கும் இது வரைக்கும் வெளிவராத ஒரு நபர் முதன் முதலாக வெளியில் வந்திருக்கிறார் அப்படிங்கிறது பாராட்டத்தகுந்த விஷயம்தான். ஆனால் வெளியே வந்தவர் நேரடியாக போய் மக்களை சந்திச்சாரா? அந்த மக்கள்கிட்ட போய் உங்களுடைய குறைகள் என்ன, நிறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நேரடியாக மக்களை அணுகி கேட்டாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பொதுவாக வந்து இந்த மாதிரியான வாகனங்களில் போய் தேர்தல் சமயங்களில், தேர்தல் கூட்டங்களில் இந்த பிரச்சார வாகனங்களில் போவாங்க, போய் பேசுவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்போது ஏன் அப்படி அந்த மாதிரி போகிறாங்கன்னா, ஒரு நாளில் ஒரு பேச்சாளரோ இல்லை ஒரு தலைவரோ வந்து கண்டினியூஸாக 3-4 தொகுதிக்கு போவாங்க, இல்லை 3-4 ஊருக்கு போவாங்க. அவங்களால வந்து இறங்கி போய் மேடைகளை ஏறி பேச முடியாது, இல்லை அதற்காக வந்து எந்த ஒரு ஏற்பாடும் செய்ய முடியாதுங்கிற காரணத்தினால ஒரு வசதியின் கருதி தான் மக்கள் இருக்கிற இடத்திற்கே தலைவர்கள் வருவதற்காக இந்த வாகனத்தில் போய் பிரச்சாரம் பண்ணுறதோ வாகனத்தில் போய் வாக்கு சேகரிக்கிறதோ நடைபெறும். இது எல்லா ஊர்லேயும் நடக்கிற ஒரு வழக்கமான ஒரு விஷயம்தான். ஆனால் திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்காக போகலை, மாறாக வந்து ஒரு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக போயிருக்கிறாரு. அங்கே போய் ஒரு 5 நிமிடம் அந்த மக்களை சந்தித்து ஒரு 5 நிமிடம் அவர்களோடு வந்து கலந்துரையாடி அவர்களுடைய குறை நிறைகளை எல்லாம் கேட்டுட்டு அதற்கு பிறகாக அவர்கிட்ட ஏதோ ஒரு மைக்கை கொடுத்தாங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பேசி அதன் மூலியமாக ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஆனால் இதையெல்லாம் வந்து மாற்றி ஒரு சம்பந்தமே இல்லாத எல்லாரும் பார்த்து சிரிக்கிற மாதிரியான ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி தான் இன்றைக்கி நடந்த இந்த கூட்டம் அப்படிங்கிறது இருந்தது. இதை வந்து பொதுவெளியில் எல்லோரும் வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு விளம்பர படம் மாதிரி தான் இருந்ததே ஒழிய இதில் இவர் வந்து விஜய் வந்து உன்னிப்பாக வந்து உண்மையாலுமே மக்களுக்காக இறங்கி வந்து பேசியதைப் போலவும் மக்களுக்காக இறங்கி வந்து போராடியதைப் போலவும் ஒரு விஷயமும் கூட கிடையாது. இவருக்கு வந்து அப்படியான ஒரு உண்மையான புரிதலுமே இவருக்கு கிடையாது. ஏதோ ஒரு அஜெண்டாவை யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்கோசரம் இவர் வந்து இன்றைக்கி அரசியலில் வந்து நான் வந்து அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு டார்கெட்டோடு வந்து உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. நாளைக்கு 2026இல் நான் வந்த உடனே அரசியல் சூழ்நிலையே மாறிடும், நான் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்துட்டு இருக்க திரு விஜய் அவர்களுடைய நிலைமையை நினைத்து பார்க்கும்போது மிகவும் பரிதாபகரமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் நீங்கள் வந்து அரசியல் களத்தில் வந்து அரசியல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் சத்தியமாக யாருமே மதிக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு அழகும் கிடையாது. எனவே திரு விஜய் அவர்கள் அவர் நிறைய விஷயங்களை கற்று தெரிஞ்சுக்கிட்டு வந்து இனி அரசியல் களங்களில் மக்களோடு மக்களாக பயணிப்பார் என்பதை நாம் இந்த இடத்தில் ஒரு வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறோம் வச்சுக்கலாமே. தொடர்ச்சியாக நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். நன்றி, வணக்கம்.